இங்கே அண்ணன் தொல் thirumavalavan அவர்களுடைய வார்த்தையிலிருந்து என்னுடைய உரையை துவங்குகின்றேன். அண்ணன் thiruma அடிக்கடி சொல்லி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை, பாசிச சங்க பரிவார சனாதனவாதிகளுடைய முதல் எதிரி யார் தெரியுமா? இந்த இந்தியாவில் பாசிச சங்க பரிவார சனாதனவாதிகளுடைய முதல் எதிரி முஸ்லிம்களோ கிறிஸ்தவர்களோ தலித்துகளோ பழங்குடியினரோ அல்ல. மாறாக அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சாசன சட்டம்தான் அவர்களுடைய முதல் எதிரி என்பதாக சொல்லி காட்டுவார். அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு RSS சங்க பரிவார இந்த சனாதன சங்கி கும்பல் ஒன்றை கண்டு நடுங்குகிறது என்று சொன்னால் அது நாங்கள்லாம் அடுத்து ஃபர்ஸ்ட் யாரு தான்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த அரசியல் சாசன சட்டம். அதில் அங்கே முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இறையாண்மை, பன்முகத்தன்மை, மதச்சார்பின்மை, சமதர்மம், ஜனநாயகம், குடியரசு, இது எதுவுமே உனக்கு ஆகாது. இது எதுவுமே RSS சங்க பரிவார அந்த சனாதன சங்கிகளுக்கு ஆகவே ஆகாது. அவர்கள் இறையாண்மையை காக்க மாட்டார்கள். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை வெறுக்கக்கூடியவர்கள். இந்த இந்திய தேசத்தை இந்து தேசமாக, இந்து நாடாக அறிவிக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கயவர் கூட்டம் தான் இந்த RSS சங்கி கூட்டம். மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை யார் முதன் முதலில் சொல்லி காட்டினார்களோ, மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை இந்த தேசத்திற்கு அறிமுகப்படுத்திய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம் இந்த சொல்லை அறிமுகப்படுத்தியதற்காக அந்த குடும்பம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதாக இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மதச்சார்பின்மை என்ற வார்த்தை இன்றைக்கு அவர்களை அச்சப்படுத்துகிறது. மதச்சார்பின்மை என்ற வார்த்தை நீக்கப்பட வேண்டும் என்பதாக இப்ப தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப மதச்சார்பின்மையை வெறுக்கக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை முற்றிலுமாக வெறுக்கக்கூடியவர்கள். ஜனநாயகம் என்பது இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் அந்த SIR போன்ற இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க வந்துகிட்டு இருக்கு. சமதர்மம், அனைவருக்குமான ஒரு சமத்துவம் என்பது இவர்களுக்கு பிடிக்காது. ஆக இத்தனையும் உள்ளடக்கிய வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த இந்திய தேசத்தினுடைய, இந்த நாட்டினுடைய அனைத்து குடிமக்களுக்குமான அத்தனை உரிமைகளும் கொடுக்கப்படக்கூடிய அரசியல் சாசன சட்டத்தை அளிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முதல் இலக்கு, முதல் எதிரி. எனவேதான் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் எல்லா திசையிலும் இன்றைக்கு தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்கிட்டு திரும்பினாலும் எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் எல்லாம் சொல்லி காட்டினாங்க, நீங்க அண்ணன் thirumavalavan வீட்டுக்கு நீ இடிய அனுப்பு, ஐடிய அனுப்பு, என்னைய அனுப்பு, அங்க நீ எடுத்துட்டு போறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னா அவர் மக்கள் நேசிக்கக்கூடிய மக்கள் தலைவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள்.
எங்கள்கிட்ட மடியில கனம் இல்லை, அதனால எங்களுக்கு வழியில் எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை. இன்னைக்கு மத்திய அரசினுடைய இந்த அமலாக்கத்துறையையும் இந்த ஐடியும் இந்த எண்ணையும் கொண்டு பயப்படக்கூடியவர்களாம் யாரு? தங்களுக்காக நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்தவர்கள், சேர்த்த சொத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு RSS உடைய அந்த சனாதன சூழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்டோபஸ் கரங்களுக்குள் இன்றைக்கு சிக்குண்டாதவர்கள் யாருமே இல்லாத இந்த காலத்தில் ஒரே ஒருவர் இந்த இந்திய தேசத்துடைய விடிவெள்ளியாக இருக்கிறார் என்று சொன்னால் அது அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் மட்டுமே தான் என்பதோடு தமிழகத்திலே அவர்களுக்கு அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை கண்டால் பயம் என்று சொன்னால் தேசம் முழுவதும் இன்றைக்கு அமித்ஷாவும் மோடியும் செல்லக்கூடிய தேர்தல் பரப்புரையில் அத்தனையிலும் கூட அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒற்றை நான்கெழுத்து மந்திர சொல்தான் SDPI நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தடை செய்வோம் என்பதாக. தூக்கத்துல உசப்பி கேட்டா கூட அமித்ஷாவுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அதுவா தான் இருக்கும், பேன் SDPI. ஏன் தெரியுமா? 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் SDPI பிறக்கும் பொழுது நாங்கள் ஜெய் ஜிந்தாபாத் SDPI ஜிந்தாபாத் என்று முழங்கிய முழக்கத்திற்கு முன்பாக BJP ஒழிக என்ற அந்த வார்த்தையை முழங்கி பிறந்தவர்கள் தான் SDPI கட்சியினர். அதுபோல இங்கே தமிழகத்துடைய சிம்ம சொப்பனம் தான் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள். இன்றைக்கு பெரியாரும் இந்த சனாதனத்தை, இந்த வர்ணாசிரமத்தை ஒழிப்பதற்காக தமிழகத்துடைய புரட்சியாளர் தந்தை பெரியாரும், வடக்கிலிருந்து வந்த மாபெரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும் எப்படி தங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த சனாதனத்திற்கு எதிராக வாழ்ந்து காட்டி சென்றார்களோ, அவர்கள் விட்டு சென்ற அந்த ஒற்றை புள்ளியில் இருந்து இன்றைக்கு அவர்கள் விட்டு சென்ற அந்த மாபெரும் மகத்தான பணியை தேசம் முழுவதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள். எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய எல்லா ஆர்ப்பாட்டங்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் SDPI கட்சியினுடைய பங்களிப்பு என்றென்றும் இருக்கும், இருக்கும், இறுதி வரை இருக்கும். பாசிசத்தை வீழ்த்தும் வரை SDPI கட்சி விடுதலை சிறுத்தைகளோடு நிச்சயமாக துணை நிற்கும். மதச்சார்பின்மையை இவர்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும். மதச்சார்பின்மையற்ற தேசமாக இந்த தேசத்தை அவர்கள் கட்டமைக்க வேண்டும். அதுக்கு முஸ்லிம்களாகிய நாங்கள் தான் இன்றைக்கு முதல் பலிகடா. CAA, NPR, NRC போன்ற சட்டங்களை இவர்கள் கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்களை குடியுரிமை அற்ற அனாதைகளாக அகதி முகாம்களில் அடைப்பதற்கான அந்த சட்டங்களை கொண்டு வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய போராட்டமே இந்திய தேசம் எங்கும் நடந்தது.
கொரோனா வந்து அவங்களை காப்பாத்துச்சு. கொரோனா மட்டும் வரலன்னு சொல்லி சொன்னா இன்னும் மிகப்பெரிய எழுச்சியை அது ஏற்படுத்தி இருக்கும். அந்த போராட்டத்துடைய விளைவாக இன்றைக்கு அந்த சட்டங்கள் அமல்படுத்தப்படாமல் அதற்கான மாற்று வழியாகத்தான் இன்னைக்கு SIR போன்ற இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இதன் மூலமா நீங்க சொல்ல வர்றது என்ன? இந்த SIR மூலமாக எப்படி பீகார்ல 90 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களுடைய வாக்குகளை இல்லாமல் ஆக்கினீர்களோ, அந்த வாக்காளர்கள் எல்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தா முஸ்லிம்களுடைய வாக்கு, தலித் பழங்குடியினருடைய வாக்கு, அதிகமாக இஸ்லாமியர் வாழக்கூடிய மாவட்டங்களில் முஸ்லிம்களுடைய வாக்குகள் இன்றைக்கு இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப யாருடைய வாக்குகள் எல்லாம் நம்முடைய வெற்றியை இல்லாமலாக்குமோ அந்த வாக்குகள் எல்லாம் இல்லாமலாக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் பொய்யான திருட்டுத்தனமான புதிய வாக்காளர்களை இணைப்பது, இதுதான் அவர்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் 2004ஆம் ஆண்டு நரேந்திர மோடி ஜோதி பூஞ்ச் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார். அந்த புத்தக வெளியீட்டின் பொழுது அவர் தன்னுடைய ஆஸ்தான குருவாக RSS பிதாமகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கோல்வால்கரை பற்றி சொல்லி காட்டுகிறார். எனக்கு என்னுடைய நான் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆஸ்தான குரு யாருன்னா கோல்வால்கர். கோல்வால்கரை தன்னுடைய குருவாக சொல்லக்கூடிய நரேந்திர மோடி கோல்வால்கர் எழுதிய ஒரு புத்தகம் We are our nation என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்திலே ஜெர்மனுடைய அந்த சர்வாதிகாரி, அந்த பயங்கரவாதி ஹிட்லரை அங்கே முன்மாதிரியாக சொல்லி காட்டுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? 1935ஆம் ஆண்டு நாஜி கட்சியினுடைய ஆண்டு விழாவின் பொழுது அந்த ஹிட்லர் சொல்லி காட்டுகிறார், இந்த ஜெர்மானியனுடைய தூய ரத்தத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜெர்மன்ல யூதர்கள், ரோமர்கள், ஜிப்சி இனத்தை சேர்ந்த யாருமே இருக்கக்கூடாது. இங்க முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இந்த பூமி இருக்க வேண்டும். ஜெர்மனியினுடைய அந்த தூய ரத்தத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய மற்ற அந்த யூத, ரோம, ஜிப்சி இனத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் பிறப்புரிமை அற்றவர்களாக, குடியுரிமை இல்லாதவர்களாக இந்த நாட்டில் இருந்துவிட்டு போகட்டும். அதைத்தான் நான் இந்த இந்திய தேசத்திலே எதிர்பார்க்கிறேன் என்று அந்த புத்தகத்திலே கோல்வால்கர் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால் அதைத்தான் இன்றைக்கு இந்த சங்கிகள் இங்கே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்திலே இந்த இந்தியாவுடைய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பிறப்புரிமை அற்றவர்களாக, வாக்குரிமை அற்றவர்களாக, இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்படக்கூடிய ஒரு வேலையைத்தான் இன்றைக்கு SIR வாயிலாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சனாதனத்தை விரட்டி அடிப்பது என்பது இந்த இந்திய தேசத்தில் மானுடத்தை நேசிக்கக்கூடிய, மக்களை நேசிக்கக்கூடிய, பெண்களை நேசிக்கக்கூடிய அனைவரும் சனாதனத்தை எதிர்த்து அண்ணன் தொல் திருமாவளவனோடு துணை நிற்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி, RSS தலைவர் மோகன் பகவத் 2025ஆம் ஆண்டு இந்த இந்திய தேசத்தை மிகப்பெரிய இந்து ராஷ்டிராவாக உருவாக்குவோம் என்று சூளுரைத்தார். இன்றைக்கு அதே மோகன் பகவத் 2025இல் எங்களால் இந்து ராஷ்டிராவாக உருவாக்க முடியாது, 2040ற்கு வேண்டுமானால் நாங்கள் இந்து ராஷ்டிராவாக உருவாக்குவோம் என்று 15 ஆண்டுகள் பின்னோக்கி போயிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இந்திய தேசத்தில் பாசிசத்திற்கு சிம்ம சொப்பனமாக தென் தமிழகத்திலே விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தொல் thirumavalavan என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வரிசையில் SDPI என்றென்றும் சனாதன சங்கிகளுக்கு எதிராக சனாதனத்தை வீழ்த்தும் வரை உங்களோடு துணை நிற்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.